உடல் ஆரோக்கியத்தை பேணுவதற்காண்டி ஒரு எளிமையான ஒரு துவா, ரொம்ப ஈஸியான ஒரு துவா. காரணம், ஒரே வார்த்தை தான் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டு இருக்கோம். அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பஸரி, லா இலாஹ இல்லா அந்த் அப்படிங்கிற ஒரு சின்ன துவா தான். இதனுடைய அர்த்தம், அல்லாஹ்வே என்னுடைய முழு உடலையும் ஆரோக்கியத்தோடு ஆக்கி வைப்பாயாக, என்னுடைய உள் உறுப்பு, வெளியே உள்ள உறுப்பு, எல்லா உடல் முழுவதுமே எந்த நோய் இல்லாமல் ஆரோக்கியத்தோட ஆஃபியத்தை ஆக்கி வை. பிரத்யேகிச்சு என்னுடைய காணும் சக்தியான கண்ணுக்கும் செவிப்புலனும் என்னுடைய காதையும் பழுது இல்லாமல் முழுமையான முறையில் ஆரோக்கியத்தோட என்ன ஆக்கி வை. அல்லாஹ்வே உன்னை அன்றி வேற யாரும் வணக்கத்திற்கு தகுதியுள்ளவர்கள் இல்லை என்பது இந்த துவாவினுடைய அர்த்தம். இந்த துவாவை ஒரு சஹாபி தினசரி காலையிலையும் மாலையிலையும் 3 தடவை ஓதிக்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய மகன் கேட்குறாங்க, என்னுடைய தந்தையை நீங்கள் தினசரி இதை 3 முறை ஓதுறதை பார்க்குறேனே காலையிலையும் மாலையில், என்ன செய்தின்னு கேட்பாங்க.
என்ன
அதுக்கு அவங்க சொல்லுவாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யதுஉ பிஹின்ன ஃபஅன உஹிப்பு அன் அஸ்தன்ன பி சுனனிஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு தினசரி செய்கிறதை நான் கண்டேன், எனவே நானும் அதனை என்னுடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கிறேன்னு சொல்லுவாங்க. இன்று நோய்களுக்கு பஞ்சமில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நோய் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றன. சின்ன நோய் முதல் பெரிய நோய் வரைக்கும், ப்ரெஷரு, சுகரு, ஹார்ட்டு பிரச்சனை, கேன்சரு, அல்லாஹ் எல்லா நோய்களிலிருந்தும் பாதுகாக்கட்டும். கை கால் வலி, மூட்டு வலி, அது மாதிரி காது இரைச்சல், காது கேட்பது அந்த திறன் குறைவாக இருக்கிறது, கண் பார்வை குறைவு, கண்ணிலிருந்து தண்ணீர் கசிந்து கொண்டே இருக்குது, இந்த மாதிரி ஏகப்பட்ட நோய்கள் தலைவிரித்து ஆடுகின்றன. எந்த நோயும் அணுகாமல் இருக்க, அணுகிய நோய்கள் அதனுடைய வீரியம் கூடாமல் இருக்க, விரைவான முறையில் குணமடைய எல்லா நோய்களுக்குமான ஒரே மருந்தாக இந்த துவாவை நாம் பற்றி பிடிப்போம். எனவே காலையிலும் மாலையிலும் 3 முறை இதனை தவறாமல் ஓதி வரக்கூடிய நேரத்தில் இதனுடைய பலாபலனை நம்ம காண முடியும். இரண்டு உலகிலும் அல்லாஹ் நோயில்லாத பூரணமான ஆரோக்கியமான வாழ்க்கையை தருவானாக.